குற்றியலுகரம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லும்போதே இந்த உகரம் குறைந்து வருகிறது அப்படிங்கிற பொருள் நமக்கு புரியும். இப்போ பாருங்க, தனக்குரிய ஓசையில் குறைந்து வரும் உகரம் குற்றியலுகரம். ஊ அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதுக்கு மாத்திரை எத்தனை? ஒன்று. ஊன்னு சொன்னோம்னா அதுக்கு மாத்திரை ஒன்று. ஆனா அந்த சொல்லின் இறுதியில வரும்போது இந்த ஊ என்ன ஆகும்? அரை மாத்திரை அளவு ஒலிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒலிப்பதை தான் நாம வந்து குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். தனக்குரிய ஓசையில் குறைந்து வரும் உகரம் குற்றியலுகரம் என்று சொல்லப்படும். வல்லின எழுத்துகளாகிய கு, சு, டு, து, பு, ரு இந்த ஆறு எழுத்துகளும் தனிக்குறில் சொற்கள். தனிக்குறில் சொல்லுன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய சொல் குறிலாக இருக்கும்போது இது முழுமையா ஒலிக்கும். அதனால இந்த சொற்கள் அல்லாமல் இந்த தனிக்குறில் அல்லாத சொற்கள் வரும்போது பிற சொற்களின் ஈற்றில் அந்த சொற்களுக்கு கடைசியில வரும்போது அவை குற்றியலுகரம் ஆகும். அந்த நேரத்துல அது தன்னுடைய மாத்திரையில் குறைந்து ஒலிக்கும். அதனால அதை நாம என்ன சொல்றோம் அப்படின்னா குற்றியலுகரம் அப்படின்னு நாம சொல்றோம். இந்த குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா இந்த குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். இந்த குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். ஆறு வகையாக குற்றியலுகரம் இருக்கும். ஆறு வகைப்படும். கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, குற்றியலுகரம் என்றால் என்ன, அவை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்பாங்க. குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும், அவை அவை அப்படியும் கேட்பாங்க. அப்போ இது என்ன பண்ணும்னா வன்றொடர் மென் வன்றொடர் குற்றியலுகரம், மென்றொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆய்த தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம்னு ஆறு வகைப்படும். அது என்னென்ன அப்படிங்கிறத இப்ப நாம பார்க்க போறோம். பாருங்க, ரொம்ப எளிமையான இலக்கணம் தான் இந்த இலக்கணம். இந்த இலக்கணம் ஒன்றும் அவ்வளோ கடினமான இலக்கணம் அப்படின்னு சொல்ல முடியாது, மிக எளிமையானது. ஒன்று, வன்றொடர் குற்றியலுகரம். இப்ப நான் எழுதும்போது பாருங்களேன், வன்றொடர், வன்றொடர் இந்த இரு வந்தால் பக்கத்தில் இக்கு வரும். எந்த வார்த்தையில் நாம் அந்த இரு போட்டு எழுதினாலும் பக்கத்தில் இக்கு வரும். வன்றொடர் குற்றியலுகரம். குற்றிய இந்த வார்த்தையோட தொடரும் போது இங்கே ஒரு கோடு போட்டுட்டு இங்கே ஒரு கோடு போட்டுட்டு எழுதணும். லுகரம், வன்றொடர் குற்றியலுகரம் அப்படின்னு எழுதணும். இப்போ இந்த வன்றொடர் குற்றியலுகரம் என்ன அப்படின்னா, பத்து அப்படின்னு நம்ம ஒரு சொல்ல எழுதுறோம். பத்து சுக்கு, அதுக்கப்புறம் மொட்டு, அதுக்கப்புறம் விச்சு, அதுக்கப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் விற்று அப்படின்னு எழுதுறோம். இப்ப பாருங்களேன், இந்த கடைசியில என்னென்ன இருக்கு பாருங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, கு சு டு து பு ரு என்ற வல்லின எழுத்துகள் ஆறும் தன்னுடைய மாத்திரையில் குறைந்து ஒலிக்கும். அதனால் குற்றியலுகரம்னு சொன்னனா. இப்ப பாருங்க, பத்து தூர்கா, சுக்கு கூர்கா, மொட்டு டு, இச்சு சு, உப்பு பூ, இற்று. இந்த இரு போட்டு எழுதணும்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல வல்லெழுத்து மிகாது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இந்த இரு வந்தாதான் பக்கத்துல மெய்யெழுத்து வரும். இந்த இற்று வந்ததுன்னா பக்கத்துல மெய்யெழுத்து வரவே கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கற்று அப்படின்னு இப்படி எழுதுவாங்க, கற்று அப்படின்னு எழுதுவாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கற்க அப்படின்னு நம்ம எழுதணும்னு வச்சுக்கோங்களேன், கற்க அப்படின்னு எழுதுவாங்க. இதெல்லாம் தப்பு. இந்த மாதிரி எழுதவே கூடாது. இந்த வல்லினம் வந்தா பக்கத்துல இன்னொரு வல்லினம் வரவே வராதுங்க. அதை நாம தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த வல்லின ஒற்று வந்தாலும் அதுக்கு பக்கத்துல இன்னொரு வல்லின ஒற்று வரவே வராது. வந்ததுன்னா என்ன பண்றது? தப்புன்னு அர்த்தம். அவ்வளோதான். வரக்கூடாதுன்னா வரக்கூடாது தான். ஏன்னா இதெல்லாம் இலக்கணம். இதில் நம்ம விருப்பத்துக்கெல்லாம் நம்ம விருப்பம் போலெல்லாம் எழுத முடியாது. இப்போ பாருங்க, இப்போ இதை எப்படி வன்றொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம்னா, இந்த பக்கத்துல இருக்கு பாருங்க, ஈற்று அயல் எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஈறுனா கடைசி, அயல் எழுத்துன்னா அதுக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய எழுத்து. அப்ப ஈற்று அயல் எழுத்து என்ன எழுத்துன்னு பார்க்கணும். இப்ப இத்து இருக்கு, இத்து வல்லினமா மெல்லினமா இடையினமா அப்படின்னு பார்க்கணும். உயிரா ஆயுதமா அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த இத்துங்கிறது வல்லின எழுத்து. இங்க பாருங்க, இக்குங்கிறது வல்லின எழுத்து, இட்டுங்கிறது வல்லின எழுத்து, இச்சுங்கிறது வல்லினம், இப்பு வல்லினம், இற்று வல்லினம். அப்ப இந்த மாதிரி வரும்போது இதை வந்து இற்றுன்னு சொல்லணுமே தவிர இரு அப்படி சொல்லக்கூடாது, இற்று அப்படிதான் சொல்லணும். அப்போ இதுல வந்து நம்ம ஈற்று அயலெழுத்தை பார்க்கும்போது அது என்னவா இருக்கு அப்படிங்கிறத வச்சுதான் நாம இது என்ன குற்றியலுகரம் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். இப்ப நான் அடுத்தது எழுதுறேன், நீங்களே சொல்லிடுவீங்க பாருங்க. சங்கு, அடுத்தது மஞ்சு, அடுத்தது நந்து, அடுத்தது விண்டு, அடுத்தது கன்று, அடுத்தது மாண்பு. இப்ப பாருங்க, இதுல என்ன ஞ இருக்கு, ஞ இருக்கு, ந இருக்கு, இன்னு இன்னு இன்னு, இந்த மாதிரி பக்கத்துல என்னென்ன எழுத்து வருது அப்படின்னு பார்க்கணும். அப்ப இது என்ன எழுத்தா இருக்கு அப்படின்னா ஞங்கன நமன மெல்லினம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம்ல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஞங்கன ஞ ஞ ந ஞங்கன நமன ஞங்கன நமன மெல்லினம். அப்ப இது என்ன தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா மென்தொடர் குற்றியலுகரம். மென்தொடர் இக்கு போடணும், மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு நாம எழுதணும். குற்றியலுகரம் அப்படின்னு நாம எழுதணும். அப்ப இதை நம்ம தெரிஞ்சுக்கும் போது இதுக்கு பக்கத்து எழுத்தை வைத்து தான் இது என்ன தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு நாம கண்டுபிடிக்கணும். இந்த ஆறு எழுத்துகள் மட்டும்தான் வல்லின எழுத்துக்கள்ல ஆறு மட்டும்தான் குறைந்து ஒலிக்கும். இப்ப நீங்க மென்தொடர் தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறோம். அடுத்தது என்ன பார்க்கணும்? வல்லினம் வந்துட்டுது, மெல்லினம் வந்துட்டுது. அடுத்தது என்ன இனம் மிச்சம் இருக்கு? இடையினம் தானே. அடுத்தது இடைத்தொடர் குற்றியலுகரம். பாருங்க, இடை தொடர், இடைத்தொடர் குற்றியலுகரம். இந்த இக்கு போட்டு எழுதணும். இடைத்தொடர் குற்றியலுகரம்.
அப்படின்னு எழுதுறோம். லுகரம் பார்த்தீங்களா? நான் எழுதும்போது விட்டுட்டேன் பார்த்தீங்களா? குற்றியல் லுகரம் சரியா எழுதியிருக்கேனா? குயிற்றியலுகரையும் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். இது என்னென்ன எழுதுறோம்? இப்போ மார்பு அப்படின்னு எழுதுறோம். அப்போ இந்த ரெண்டாவது எழுத்து என்ன எழுத்து? எரள வழ இடையினம். அப்போ இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய எழுத்து ஈற்று அயல் எழுத்து, அது என்ன எழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா இது இடையினம். அதே மாதிரி செய்து, இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும். இந்த பூ இங்கே வந்து நான் பூவும் தூவும் வர்ற மாதிரி எழுதியிருக்கேன். மீதி எழுத்துக்களை எல்லாம் நீங்கள் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி அதை தெரிந்து கொள்ளுங்கள். இடைத்தொடர் குற்றியலுகரம். அடுத்தது நாம் பார்க்கறது உயிர் தொடர் குற்றியலுகரம். இதை கொஞ்சம் நல்லா கவனிக்கணும் நம்ம. உயிர் தொடர் குற்றியலுகரம். இந்த பாருங்க, உயிர் தொடர், இந்த இரு வந்ததுன்னா பக்கத்தில் இத்து வரணும். உயிர் தொடர், உயிர் தொடர் என்னது? குற்றியல் உகரம். உயிர் தொடர் குற்றியலுகரம். குற்றிய லூ ஹரம், உயிர் தொடர் குற்றியலுகரம். அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்போ வரகு அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. இந்த ர இருக்கு பார்த்தீங்களா? இது எந்தெந்த எழுத்துகளின் கூடுதல், எந்தெந்த எழுத்து சேர்ந்தா ர வரும் அப்படின்னு பார்த்தா இர் கூட்டல் அ அப்படிதானே எழுதுவோம். இங்க பாருங்க, இர் கூட்டல் அ. அப்ப அந்த கூவுக்கு பக்கத்துல என்ன எழுத்து இருக்கு? ஈற்று அயல் எழுத்து அ இருக்குல்ல? அந்த மாதிரி வரக்கூடியது பக்கத்துல இருக்கக்கூடிய எழுத்து உயிரெழுத்தாக இருக்குமே ஆனால் அது உயிர் தொடர் குற்றியலுகரம். அப்ப பாருங்க, தராசு அப்ப எழுதுறோம். த ரா சு வந்துட்டு, சு வந்துட்டு. இப்ப இந்த ரா என்னென்ன எழுத்தோட கூடுதல்? இர் கூட்டல் ஆ. அப்ப இந்த சுவுக்கு பக்கத்துல என்ன எழுத்து வந்திருக்கு? ஆ என்ற உயிர் எழுத்து வந்திருக்கு. அதனால இது என்ன தொடர்? உயிர் தொடர் குற்றியலுகரம். புரியுதா உங்களுக்கு? புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புரியலை உங்களுக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? கமெண்ட்ஸ் பாக்ஸில் எழுதணும், எனக்கு இதெல்லாம் புரியலை, நீங்கள் இன்னொரு தடவை சொல்லி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி உங்களுக்கு சொல்லித் தருவேன். அடுத்தது நாம் பார்க்கறது நெடில் தொடர் குற்றியலுகரம். இப்போ அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்? நெடில் தொடர்.
நெடில் தொடர். இப்போ நெடில் தொடர் குற்றியலுகரம் தான் நம்ம அடுத்தது பார்க்க போகிறது. இப்போ நெடில் தொடர் எப்படி அப்படின்னா, இப்போ ஆ ரு இருக்கு. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். எழுத்து ஒற்றை எழுத்தாக வரும்போது ஆறு, காடு, பாடு, ஓடு அப்படின்னு ரெண்டே ரெண்டு தான் இருக்கணும். அந்த மாதிரி வரும்போது இந்த கு சு டு து பு ரு என்ற ஆறு எழுத்தும் தனக்குரிய மாத்திரையில் குறைந்து ஒலிக்கிறதுனால குற்றியலுகரம் அப்படின்னு பேரு. இங்க பக்கத்துல வரக்கூடிய எழுத்து நெடில் எழுத்தாக இருக்கின்ற காரணத்தினால, ரெண்டு ரெண்டு எழுத்தா மட்டுமே வரக்கூடிய காரணத்தினால இதை நாம நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். புரியும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா என்ன கேளுங்க நீங்க. அடுத்தது ஆய்த தொடர் குற்றியலுகரம். அதுவும் ரொம்ப எளிமைதான். நம்ம தான் பக்கத்துல இருக்கிற எழுத்தை பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்கேனே. ஆறு என்ன தொடர்? ஆயுத தொடர். ஆயுதம் அப்படின்னு எழுதக்கூடாது, ஆயுத தொடர் அப்படிதான் எழுதணும். ஏன் அப்படி எழுதணும் அப்படின்னா, ஆயுத எழுத்து அப்படின்னு நம்ம இந்த எழுத்தை சொல்லக்கூடாது. ஆயுதம் அப்படின்னா ரொம்ப நுண்ணிய ஒலியை உடைய எழுத்து அப்படின்னு பேர். அதனால இதை ஆயுத எழுத்து அப்படிதான் சொல்லணுமே தவிர ஆயுத எழுத்து அப்படின்னு நாம சொல்லக்கூடாது. ஆயுதம் அப்படின்னு நாம சொல்லக்கூடாது, அது தப்பு. அது ஆயுதம் அப்படிதான் சொல்லணும். ஆயுத தொடர் அப்படின்னா அஃது, அஃது அப்படின்னு எழுதுறோம், எஃகு அப்படின்னு எழுதுறோம். இந்த மாதிரி எழுதும்போது இந்த கடைசி எழுத்துக்கும் பக்கத்தில் இருக்குல்ல, அதுக்கு ஈற்று அயல் எழுத்து என்ன எழுத்து அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஈற்று அயல் எழுத்து ஆயுத எழுத்தாக இருக்கின்ற காரணத்தினால இதை நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஆயுதத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். இன்னும் ஒன்றே ஒன்று குற்றியலிகரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த குற்றியலிகரம் அப்படிங்கிறது என்னன்னா, உகரம் வந்து இகரமாக மாறும், ஊ வந்து ஈயா மாறும். எப்படி மாறும் அப்படின்னா, இப்போ குரங்கு, குரங்குங்கிறது வந்து குற்றியலுகரம். இந்த குற்றியலுகரத்தோட யானை என்ற ஒரு சொல் சேரும்போது குரங்கி யானை அப்படின்னு எழுதணும்.
குரங்கி யானை அப்படின்னு எழுதணும். அப்ப என்ன ஆகிறது? இந்த இக்கு கூட்டல் ஊ அப்படிங்கிறது இந்த இடத்துல இக்கு கூட்டல் ஈ அப்படின்னு ஆகுது. அப்ப என்ன இதுக்கு இலக்கணம் அப்படின்னா குற்றியலுகர, இதான் குற்றியலுகர நிலைமொழி. இங்க இருக்கக்கூடிய மொழிக்கு நிலைமொழி அப்படின்னு பேரு. முன் யகரத்தை முதன்மையாக கொண்ட வருமொழி வந்தால், இந்த யாங்கிற எழுத்தை முதலாக உடைய வருமொழி வருமேயானால் வந்தா என்ன ஆகும்? இந்த குற்றியலுகரம் குற்றியலிகரமாக மாறி ஒலிக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. குற்றியலுகர நிலைமொழி இதுதான். யா என்று தொடங்கக்கூடிய வருமொழி இதுதான். இந்த குற்றியலுகரத்துக்கு முன்னால யா என்ற வருமொழி வருமானால் இந்த கூ இருக்குல்ல, இக்கு கூட்டல் ஊ, குரங்குல இருக்கக்கூடிய இந்த உகரம் இகரமாக மாறும், ஈயாக மாறி குரங்கி யானை அப்படின்னு வரும். அதே மாதிரி தான் சார்பு கூட்டல் யாது அப்படின்னு எழுதுனா சார்பியாது அப்படின்னு எழுதணும். இதேதான் இந்த உகரம் இகரமாக மாறுகிறது, உகரம் இகரமாக மாறுகிறது. இதுக்கு தான் குற்றியலிகரம் அப்படின்னு பேர். சரிங்களா? புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். புரியலை அப்படின்னா நீங்கள் என்னோடு தொடர்பு கொண்டு உங்களை நீங்கள் இலக்கணத்தில் தெளிவுபடுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு என்ன இலக்கணம் வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொன்னால் கூட நான் அந்த இலக்கணத்தை உங்களுக்காக நடத்துகிறேன். சரிங்களா? எதில் உங்களுக்கு இலக்கியமோ இலக்கணமோ எதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அந்த சந்தேகத்தை என்னிடத்திலே நீங்கள் கேட்டு தெளிவு பெறலாம். சரி.